பிரமாதமா இருக்கு.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். டிஜிட்டல் ஆவணங்களை வழங்க ED-க்கு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தடயவியல் ஆய்வுக்கு உட்படுத்திய டிஜிட்டல் ஆவணங்களை வழங்க ED-க்கு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. டிஜிட்டல் ஆவணங்களின் நகலை அமைச்சர் senthil balajiயின் தரப்பிற்கு வழங்க வேண்டும் எனவும் இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ED பறிமுதல் செய்து தடயவியல் ஆய்வுக்கு உட்படுத்திய டிஜிட்டல் ஆவணங்களை வழங்க உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான முழுமையான விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் சிவபிரகாஷ். அவரிடம் பேசலாம். வணக்கம் சிவபிரகாஷ், இந்த உத்தரவு தொடர்பான முழுமையான விவரம்.
வணக்கம். அமைச்சர் senthil balaji கைது செய்த போது அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட அந்த ஆவணங்கள், அதாவது அந்த சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்ட போது அவரிடமிருந்து பலவிதமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. அந்த ஆவணங்களை தடயவியல் துறை மூலமாக ஆய்வு செய்து அவற்றை தற்போது அமலாக்கத்துறை வைத்திருக்கிறது. அந்த ஆவணங்கள் இந்த வழக்கு தொடர்பாக பறிமுதல் செய்யப்பட்டு தடயவியல் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அந்த ஆவணங்களின் நகல் தமக்கு வேணும் என்று senthil balaji தரப்பில் கோரிக்கையானது வைக்கப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதியான எஸ். கார்த்திகேயன் அவர்கள் அந்த பறிமுதல் செய்யப்பட்டு தடயவியல் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட அந்த டிஜிட்டல் ஆவணங்களின் நகலை senthil balaji அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. மேலும் இந்த வழக்கின் விசாரணைக்கு அமைச்சர் senthil balaji நேரடியாக ஆஜராகி இந்த வழக்கில் எந்த விதமான அனைத்து விதமான ஒத்துழைப்பையும் தொடர்ந்து கொடுத்து வருவதாகவும், இந்நிலையில் தனக்கு இந்த வழக்கு சம்பந்தப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டு ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட அந்த டிஜிட்டல் ஆவணங்களின் நகல்கள் தனக்கு வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இந்த ஆவணங்களை அவருக்கு வழங்க வேண்டும் என்று தற்போது நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த விசாரணையின் வழக்கினை பொறுத்தவரையிலும் அதனை ஜனவரி 20ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிபதி தற்போது உத்தரவிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சிவபிரகாஷ்.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.